மாபெரும் அநியாயமாகும், மாபெரும் குற்றமாகும். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா வ மன் யுஷ்ரிக் பில்லாஹ் ஃபகத் ضل ضلالا முபீனா ومن يشرك بالله فقد افترى إثما عظيما. நிச்சயமாக அல்லாஹ் படைத்த ஏக இறைவன் அவனுக்கு இணை கற்பிக்கப்படுவதை, அவனுக்கு நிகராக சமமாக படைப்புகள் ஆக்கப்படுவதை அவன் மன்னிக்கவே மாட்டான். அதை தவிர மற்ற பாவங்களை அவன் நாடியவர்களுக்கு மன்னித்து விடுவான். யார் படைத்த ஏக இறைவனுக்கு இணை கற்பிக்கின்றாரோ அவர் வெகு தூரமான வழிகேட்டிலே சென்று விட்டார். அவர் இறைவன் மீது மிகப்பெரிய அபாண்டமான பொய்யை கற்பனை செய்து விட்டார் என்று அல்லாஹு தஆலா எச்சரிக்கை செய்கிறான். புரிந்து கொள்ளுங்கள்.